பெருமானாரை குறித்து எழுதுவது, பெருமானாரை புகழ்வது, அப்படி புகழ்வதற்காக வார்த்தைகளின் பின்னால் அலையாமல் திரிவது எல்லாமே ஒரு ஆனந்த அனுபவம், ஒரு ஆனந்த அனுபவம். இந்த ஆனந்த அனுபவத்தை அனுபவித்தவர்களாலே அதனை விட்டுவிட முடியவே இல்லை. கடைசி வரை, கடைசி வரை விட்டுவிடவே முடியவில்லை. ஹசான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை குறித்து பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், அல்லாஹ் ரூஹை கொண்டு, ரூஹுல் குதுஸை கொண்டு இவரை பலப்படுத்துவானாக, இவருக்கு வலிமை தருவானாக. அதனுடைய தொடர்ச்சியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஹசான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்கள் செய்த செயல் எது தெரியுமா? பெருமானாரை புகழ்வதற்காக நேரம் ஒதுக்கியது, பெருமானாரை கவனிப்பதற்காக காலம் ஒதுக்கியது, அவரை பார்ப்பதிலும் கண்காணிப்பதிலும் ஒரு தனிச்சுகம் அனுபவித்தது. இந்த செயல்தான் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களுக்காக பிரார்த்திக்க வைத்தது. அந்த ஹதீஸுடைய இறுதி வாசகம் இப்படி இருக்கும் என்று நான் கருதுகிறேன். பெருமானாரை புகழும் காலமெல்லாம் ரூஹுல் குதுஸ் உங்களை பலப்படுத்துவாராக. ரூஹுல் குதுஸ் யாரு? ரூஹ் யாருங்க? தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா. லைலத்துல் கத்ர்ல இறங்குற ஆள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இல்லையா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் லைலத்துல் கத்ரில் இறங்குகிற ஒரு மகத்தான மலக். அவர் வருவது லைலத்துல் கத்ருடைய பாக்கியங்களில் ஒன்று என்று குர்ஆன் அறிவிக்கிறது. அந்த லைலத்துல் கத்ரில் இறங்குகிற மலக் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பெருமானாரை வாழ்த்துவதற்காக என்று தன் வாழ்வில் நேரங்களை எவரெல்லாம் திட்டமிடுகிறாரோ அவர்களுக்கு பக்கத்தில் நின்று பலம் தருகிறார், அவருக்கு வலிமை சேர்க்கிறார். வாழ்க்கையில் இதை விடவும் வேறு என்ன வரம் வேண்டும் பெருமக்கள்? இதை விடவும் வேறு என்ன வரம் வேண்டும்? ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பெருமானாரை புகழ்வதற்கு நீங்கள் நேரம் ஒதுக்குகிறீர்களா? லைலத்துல் கத்ரை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள் என்று பொருள். லைலத்துல் கத்ர் கைரும் மின் அல்ஃபி ஷஹர் என்று அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா? அது உங்களுக்கு கிடைத்து விட்டது என்று அர்த்தம்.
இவ்வளவு மகத்தான பாக்கியம் பெருமானாரை புகழ்வதற்கு புகழக்கூடியவர்களுக்கு வந்து சேருகிற வெகுமானம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆன் சொல்கிறது, வகத்தஅன ஐதியஹுன், தங்கள் கரங்களை அவர்கள் வெட்டி கொண்டார்கள். பெருமானாரை பார்த்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த பெண்கள் உங்களை பார்த்திருந்தால் கைகளை அல்ல தங்களின் கல்புகளை அறுத்துக் கொள்வார்கள். அவ்வளவு பேரழகு பெட்டகம் நீங்கள், பேரழகு பெட்டகம் நீங்கள். வசீகரிக்கிற அழகு, தன்னை அப்படியே பின்பற்ற வைக்கிற ஒரு அழகாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார். அல்லாஹ் அவர்களை எப்படி படைத்தான் என்றால், முபர்ரஅன் குலிக்த முபர்ரஅன் மின் குல்லி ஐப் கஅன்னக கத் குலிக்த கமா தஷா. எந்த மனிதனுக்கும் சாத்தியப்படாத வாழ்வு, எந்த மனிதனுக்கும் இந்த, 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 இந்த வரம் சாத்தியப்பட்டிருக்கவில்லை. ஒரு குறையும் இல்லாத நிலையில் படைக்கப்பட்ட ஒரு ஆளுமை அண்ணல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உலகில் அழகின் உருவமாக இருக்கிற, அழகின் ஒத்த வடிவமாக இருக்கிற ஒருவர் கண்ணாடிக்கு முன்னால் நின்று பார்க்கிறார் என்றால் அவரின் பார்வையில் ஏதேனும் ஒரு குறை கண்ணாடி அவருக்கு காண்பிக்கும். கொஞ்சம் மூக்கு சின்னதாக இருக்கலாமே, புருவத்தில் ஒரு முடி கொஞ்சம் இல்லாமல் இருந்திருக்கலாமே, இதழ்களின் ஓரத்தில் இன்னும் ஒரு சின்ன கீற்று விழுந்திருக்கலாமே, கன்னத்தில் விழுகிற குழி இன்னும் ஆழமாக இருந்திருக்கலாம். இப்படியெல்லாம் நாம் யோசிக்கலாம். மொத்த அழகை பெற்றவர் கண்ணாடிக்கு முன்னால் நின்றாலும் கூட அவருக்குள் சிறு குறை கண்ணாடி அவருக்கு சுட்டிக்காட்டும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? குலிக்த முபர்ரஅன் மின் குல்லி ஐப், எந்த குறைகளும் இல்லாதவர்கள், இல்லாத நிலையில் படைக்கப்பட்டவர்கள். அதற்கு கவிஞர் அடுத்து சொல்வதுதான் ரொம்ப ஆச்சரியமானது. மன உணர்வுகளையும் உளவியலையும் புரிந்து கொண்டு அடுத்தவர் இப்படி விழுகிறது பாருங்கள். கஅன்னக கது குலிக்த மா தஷா கமா தஷா. நபியே, நீங்கள் எப்படி இருப்பீங்க தெரியுமா? எப்படி நீங்கள் படைக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் விரும்பினீர்களோ அப்படியே படைக்கப்பட்டீர்கள். எப்படி உருவாக வேண்டும் என்று உங்கள் உள்ளம் ஆசைப்பட்டதோ அப்படியே நீங்கள் உருவாகி இருக்கிறீர்கள். முஸவ்விர் யாரு? யாருங்க? அல்லாஹ். காலிக் யாரு? அல்லாஹ். காதிர் யாரு? அல்லாஹ். பெருமானாரின் பெருமானாரை குறித்து இந்த வரியை கவிஞர் சொல்லுகிறார் என்றால் அவர் வெறும் கவிதையின் அடுக்குக்காகவோ எதுகை மோனைக்காகவோ சொல்லவில்லை. ஆத்மீகத்தின் ஆழம் அவர் கண்டு நுழைந்திருக்கிறார் என்று பொருள். உள்ளங்க போனா தசவுக்கு உள்ளங்க போயிடும். அந்த ஆழத்தில் நாம் கால் வைக்க வேண்டிய அவசியம் வந்துவிடும்.
ஞான கடலில் முத்தெடுக்க வேண்டிய ஒரு அற்புதமான தருணம் நமக்கெல்லாம் வாய்த்துவிடும். அன்பிற்குரியவர்களே, எனவேதான் புகழ்வதற்கு நாம் எடுத்துக்கொள்கிற வார்த்தைகளும் சரி, கருத்துக்களும் சரி, அந்த புகழ் சொற்களை செவிமடுப்பதற்காக நாம் செலவழிக்கிற நேரமும் சரி, பரக்கத்தான். நாம் புகழ்ந்து பெருமானாருக்கு புகழ் ஒன்றும் கூடிவிடப் போவதில்லை. பெருமானாருக்கு புகழ் ஒன்றும் கூடிவிடப் போவதில்லை. காரணம் என்னவென்றால், அவர்களுக்கு எப்போது புகழ் குறைந்திருந்தது? குறைந்திருந்தால் அல்லவா நாம் கூட்டிக் கொள்வதற்கு. என்று இறைவனே முத்தாய்ப்பாக சொல்லிவிட்டதற்கு பின்னால் நாம் எத்தனை வார்த்தைகளை கொண்டு சொன்னாலும் பெருமானாரின் புகழை ஒரு அளவு, ஒரு பிடி அளவு கூட நம்மால் உயர்த்திவிட முடியாது. சொல்வதெல்லாம் நமக்காக, நம்முடைய நன்மைகளுக்காக, நம்முடைய நன்மைகளின் பட்டியலை அதிகரித்துக் கொள்வதற்காக என்கிற பேருண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெருமக்கள், ஸல்லல்லாஹு சொன்னார்கள், சல்லூ கமா ரஅய்துமுனி உஸல்லி. நான் எப்படி தொழுகிறேனோ, எப்படி நான் தொழுவதாக நீங்கள் பார்க்கிறீர்களோ அப்படி தொழுங்கள். பெருமானார் அவர்கள் எங்கெல்லாம் பின்னி பிணைந்து நிற்கிறார்கள் பாருங்கள். தொழுகை என்பது அல்லாஹிற்கு உரியது. தொழுகை என்பது அல்லாஹிற்கு உரியது. அல்லாஹிற்கு உரிய தொழுகையை பெருமானார் கற்றுத் தருகிற பொழுது, நான் எப்படி தொழ நீங்கள் பார்க்கிறீர்களோ அப்படி தொழுங்கள் என்றார்கள். பெருமானார் கற்றுத் தருகிறார்கள், நாம் கற்றுக்கொண்டோம். பெருமானார் கற்பித்ததை நாம் கற்றுக்கொண்டோம். கற்றதை நாம் செயலின் வழியாக தொழுகிறோம் என்றால் அந்த தொழுகை இறைவனுக்குரியது. அந்த தொழுகையை கற்றுத்தந்தது பெருமானாருக்குரியது. தொழுகை அல்லாஹ்விற்கு உரியது. அந்த தொழுகை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று கற்றுத்தந்தது பெருமானாருக்குரியது என்றால், இறைவனுக்குரிய அந்த தொழுகையில் பெருமானாரின் இடம் எது என்பதை நாம் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். நாம் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். ஆயிரம் முறை லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்கள். ஆயிரம் முறை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று ஆயிரம் முறை சொல்லுங்கள். ஒரு லட்சம் முறை சொல்லுங்கள். முஹம்மது ரசூலுல்லாஹ் இல்லாமல் உங்களின் கலிமா பூர்த்தியாகுவதில்லை. ஒரு லட்சம் முறை ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னால் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற சொல்லை எப்போது அவர் சொல்லி முடிக்கிறாரோ அப்போதுதான் அவர் இஸ்லாத்திற்கு வர முடியும்.
இரண்டாம் கலிமா என்ன? இரண்டாம் கலிமா என்ன? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அஷ்ஹதுக்கு நமக்கு அர்த்தம் தெரியும். அஷ்ஹதுக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரிய தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய நாயன் வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி சொல்கிறேன் என்று அர்த்தம் இல்லையா? அஷ்ஹதுக்கு என்ன அர்த்தம்? வணக்கத்திற்குரிய தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி சொல்கிறேன் என்று அர்த்தம். எப்போது சாட்சி சொல்கிறேன் என்கிற சொல் பொருந்தி வரும்? அல்லாஹ் நம்ம பார்த்திருக்கணும் இல்லையா? அல்லாஹ் நம்ம பார்த்திருந்தா தான் சாட்சி சொல்கிறேன் என்ற சொல்லு சாதித்தாகும். ஆனால் நாம் சொல்லவில்லை, அஷ்ஹது என்கிற சொல்லை சொல்கிறோம். என்ன காரணம் தெரியுமா? நம் இடத்தில் பெருமானார் பார்த்து விட்டு வந்து விட்டார், பெருமானார் உணர்ந்து விட்டு வந்து விட்டார்கள். பெருமானார் உணர்ந்ததை பெருமானார் உணர்ந்ததை ஒப்புக்கொண்டு நாமும் சொல்கிறோம் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் இங்கே பார்க்கிறோம். பெருமக்களே, மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் பிறந்ததனாலே மக்கா புகழ் பெற்றது. அது வரைக்கும் மக்காவுக்கு பெரிய மாண்புகள் கிடையாது. பெருமானாரை சுமந்ததனாலே மதீனா புகழ் பெற்றது. மாணவிக்கு அருளப் பெற்றதனால் குர்ஆனுக்கு இவ்வளவு கீர்த்தி கிடைத்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மார்க்கம் என்பதனாலே இஸ்லாம் இவ்வளவு உயர்வுக்கு போனது. பெருமானாரின் தோழர்கள் நபிமார்களின் அந்தஸ்தை பெறுகிறார்கள் என்றால் அது பெருமானாரின் தோழர்கள் என்பதனாலே அவர்களுக்கு அந்த கீர்த்தி கிடைத்திருக்கிறது. ஹைர உம்மத் என்கிற பெயர் நமக்கு எதற்காக என்றால் நாம் நபியின் உம்மத் என்பதனாலே ஹைர உம்மத் என்கிற பெயர் கிடைத்திருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த பூமியின் மீது அவர்களின் பாதம் பட்டதனாலே இந்த பூமி புகழ் பெற்றது. வானம் வெறுமையாக இருந்தது, பூமிக்கு கிடைத்த புகழ் எனக்கு கிடைக்கவில்லையே என்கிற ஏக்கத்தை வானம் வெளிப்படுத்திய போது அல்லாஹ் மேராஜிற்கு அழைத்து அந்த வானத்தின் தேவையை பூர்த்தி செய்தார். பெருமானாரால் தான் இந்த பிரபஞ்சம் புகழடைந்திருக்கிறது என்பதற்கான கூறுகளை நாம் பார்க்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நெஞ்சார நாம் நேசிப்போம். அந்த நேசம் நம்முடைய இம்மைக்கும் மறுமைக்கும் பயன் தரும். வாழ்வின் எல்லா நலவுகளையும் நம் வாசல் கொண்டு வந்து சேர்க்கும். நம்பிக்கை இழக்காமல் நாம் காத்திருப்போம். பெருமானாரின் உடன் இருப்பதற்கு அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்வோம். அல்லாஹ் அதனை கபூல் செய்து கொள்வானாக.